அந்த தணிக்கை அறிக்கை எங்கே இருக்குது?
அது எந்த இருக்கு?
ஆமாப்பா, ஏற்கனவே இந்த இங்க செங்குன்றம் முகாம்ல முகாம்ல
வச்சத்தான் முடியும், வச்சத்தான் முடியும்.
பார்க்கறது தானே வைக்கிறதா?
பொதுமக்களுக்கு காப்பி.
காப்பி இல்லை, அவருக்கு காட்டு எடுக்க கூட்டத்துக்காரங்களுக்கு ஒரு செட்டு கொடுக்கணும் இல்லையா?
யாருக்கு
கூட்டத்தை கேட்குறவங்க ஒன்று கொடுக்கணும்ல, பார்க்கறது தானே கொண்டு வரதே வா.
கேட்கறது கொடுக்கறதுக்கு பிட் நோட்டீஸா?
ஆ சரி, இப்போ இதை எப்படி பார்க்காம பார்க்கக்கூடாதா?
பிட் நோட்டீஸ். எது நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
இதை பார்க்கலாம் கூடாதா?
பாட்டுங்க,
இது தேவை.
வீடியோ பாட்டு. என்ன வீடியோ பாட்டு? ஏய், நீ வீடியோ பாட்டு, நீ வீடியோ பாட்டு. ஒரு போன போன வந்து வீடியோ எடுத்துக்க.
இது கூட்ட பொருள் ஒன்று என்ன சொன்னீங்க?
ஒன்றும் செலவினம்
செலவு நான் அதுக்கு ஒப்புதலா இல்லை விவாதத்தில்
படிச்சு படிச்சு காமிக்கிறது.
படிச்சு காமிச்சதா? அஜெண்டா இருக்கா? அஜெண்டா கொண்டு இருக்கா?
அஜெண்டாவா?
ஆ ஆ இல்லை, இது கூட்டத்துக்கு நோட்டீஸு ரெடியாக இருக்கா?
நோட்டீஸா? நோட்டீஸில் கொடுத்தாங்க, நேற்று கொடுத்துட்டேன்
ஆ, இப்போ இதில் கையில் அது ஸ்டாக் இல்லையா?
ஆஃபீஸில்.
இது உங்க அக்காட்ட கொடுக்குறேங்க, ராஜேஸ்வரிட்ட.
இந்த லட்சுமணன் எடுத்துட்டு வந்துருக்கேன்.
ஆ சரி, அதை ஒன்றும் வாசிங்க. அதில் அதை நோட்டங்கிட்ட எடுக்கிறீங்களா? அப்படியே விளக்கம் சொல்லிடுங்க. அது அஜெண்டானா பேச நல்லாயிருக்கும். அஜெண்டானா பேச நல்லாயிருக்கும்.
அஜெண்டால அந்த நோட்டீஸ் தான், கிராம சபை நோட்டீஸ்
இல்லை, இப்போ கூட்ட பொருள் எத்தனை? 11ஆ எத்தனை?
15
15ஆ? சரி, அது 15 என்னன்னு பேசி கேட்குறங்க ஒரு நிமிஷம். அது 15 என்னென்ன அது பாருங்க,
சொல்லி என்னை ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க. என் நம்பர்
15
என்னென்ன அது?
அதான் ஊராட்சி நிர்வாகம் செலவினம்.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லிருங்கப்பா.
2 வந்து தணிக்கை அறிக்கை.
அந்த தணிக்கை அறிக்கை எங்கே இருக்குது?
அது எந்த இருக்கு?
ஆமாப்பா, ஏற்கனவே இந்த இங்க செங்குன்றம் முகாம்ல ஏற்கனவே சொன்னேன்.
வச்சத்தான் முடியும்.
பார்க்கறது தானே வைக்கிறதா?
பொதுமக்களுக்கு காப்பி.
இது வந்து
காப்பி இல்லை, அவருக்கு காட்டு எடுக்க கூட்டத்துக்காரங்களுக்கு ஒரு செட்டு கொடுக்கணும் இல்லையா?
யாருக்கு
கூட்டத்தை கேட்குறவங்க ஒன்று கொடுக்கணும்ல, பார்க்கறது தானே கொண்டு வரதே வா.
கேட்கறது கொடுக்கறதுக்கு பிட் நோட்டீஸா?
ஆ சரி, இப்போ இதை எப்படி பார்க்காம பார்க்கக்கூடாதா?
பிட் நோட்டீஸ். எது நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
இதை பார்க்கலாம் கூடாதா?
பாட்டுங்க,
இது தேவை.
வீடியோ பாட்டு. என்ன வீடியோ பாட்டு? ஏய், நீ வீடியோ பாட்டு, நீ வீடியோ பாட்டு. ஒரு போன போன வந்து வீடியோ எடுத்துக்க. நீ வீடியோ.
என் பெயர் முத்துக்குமார். நான் விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் ஒன்றியம் செங்குன்றாபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நேற்று 1/11/2025 அன்று கிராம சபை கூட்டம் 11 மணி அளவில் நடைபெற்றது. அக்கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் மட்டும் இருந்தனர். மொத்தம் ஒரு 30 பெண்கள் இருந்தனர். ஆனால் அக்கூட்டம், கிராம சபை கூட்டம் ரத்து செய்ய வேண்டிய கூட்டமாகும். ஏனென்றால் 30க்கும் 100க்கும் மேலே இருக்கும், 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் 30 பெண்கள் மட்டுமே இருந்தனர். பின்பு அஜெண்டா மட்டும் வாசிக்கப்பட்டது. அந்த வாசிக்கப்பட்ட அஜெண்டா வந்து விறுவிறுன்று வாசிக்கப்பட்டது. என்ன வாசித்தாங்க அப்படின்று பொதுமக்களுக்கும் தெரியாத வண்ணம் வேகமாக வாசிக்கப்பட்டது. வாசித்து முடித்தவுடன் 1 2 3 என்னென்ன கூட்ட பொருள் என்று கேள்வி வினாவினேன். கேள்வி கேட்கும்போது உனக்கு எதுக்கு சொல்லணும், படிவு 30 வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குடும்ப வரவு செலவு கேட்ப இருப்பு செய்வது போல் அந்த ஒரு மாத ஊராட்சியில் ஒரு மாத வரவு செலவு கணக்கு அனைத்தும் படிவம் 30இல் இருக்கும். ஆனால் அந்த படிவம் 30 பற்றி கேட்கும்போது தணிக்கை அறிக்கை ரிப்போர்ட்டும் பொதுமக்களுக்கு பார்வைக்கு ஒப்புதல் கொண்டு வரும்போது கொண்டு வந்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு செராக்ஸை வைத்து பொதுமக்களுக்கும் காண்பிக்கவில்லை. நான் கேட்கும்போது காண்பிக்கவில்லை. உனக்கு என்னடா தர வேண்டும், நீ என்னடா கேட்குற, நீ யாரா வீடியோ எடுக்கிறது, உன்னை யாரா வீடியோ எடுக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தது அப்படி என்று கூறி என்னை சட்டையை பிடித்து தள்ளிவிட்டு அடித்ததில் தலையின் பின் சைடு உள்காயமாகவும், கன்னத்தில் அறைந்ததில் காது கொஞ்சம் வலி ஏற்பட்டதாகவும், நெஞ்சில் பிடிச்சி தள்ளினதில் மூச்சு விட சிரமமானதால் தற்போது விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறேன். பொதுவாக வந்து நான் வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட ஆண்டுகளில் சமூக பணி மற்றும் சமூக ஆர்வலராக செயல்பட்டு வருகிறேன். ஒரு ஆட்டோ ஓட்டுநராக உள்ளேன். அப்படி இருக்கும்போது நான் எத்தனையோ ஒரு உடல் நோயாளிகளில் மருத்துவமனை சேர்ப்பார் கூட்டு வந்துள்ளேன். ஆனால் இப்போ அடிதடி பிரச்சனைன்னும் போது உடனே காவல் நிலையத்திலிருந்து விசாரிக்க காவலர்கள் வருவார்கள். ஆனால் என்னுடைய விஷயத்தில் மட்டும் இப்போது வரை காவலர்கள் யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. ஆனால் என்னை அடித்து காயப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திய தற்போது உள்ள ஊராட்சி செயலாளர் திரு முத்துவேல் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும். செங்குன்றாபுரம் ஊராட்சியை தனி கவனம் செலுத்தி மீண்டும் மீண்டும் தணிக்கை, சிறப்பு தணிக்கை செய்ய வேண்டும். நேரடியாக அரசு அலுவலர்கள், அதாவது ஊராட்சி ஆய்வாளர் மற்றும் ஊராட்சி கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர் இவர்கள் தலைமையில் செங்குன்றாபுரம் ஊராட்சியை நேரில் ஆய்வு செய்து இதுவரை பல லட்சங்கள் செலவீடு செய்ததை முறையாக செயல்பட்டதா என்று நேரடி ஆய்வு செய்ய கோரிக்கையாக வைத்து.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.